இனிய மாலை வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஜாதகர் ஒரு கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது அவங்களோட கேள்வி. இது நிறைய பேர் கேட்குற கேள்வியாகவும் இருக்கு. இப்போ அது ரீதியான ஒரு ஆய்வு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இப்போ இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம் வந்து துலாம் லக்னம். இப்போ இந்த ரீதியா இப்போ உங்களோட ஏஎல்பி வந்து இங்கே மகரத்தில் இருக்கு ஜாதகருக்கு, சரிங்களா? ஸோ சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்குமாங்கிறது தான் கேள்வி. இப்போ உங்களோட பிறப்பு லக்னம் ரீதியாக இப்போ வேலை அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், 10ஆம் பாவத்தை பார்ப்போம். இப்போ 10ஆம் பாவத்திற்குரிய சந்திர பகவான், இவங்களுடைய துலாம் லக்னத்தோட 10ஆம் பாவத்திற்கு சந்திர பகவான் இருக்காரு. அவர் 12ல இருக்காரு. சரி, ஸோ இப்போ இதற்கான பாசிபிலிட்டி வந்து ஜாதக ரீதியாக குறைவுன்னு சொல்லி இருக்கு. ஆனால் இப்போ வந்து இவங்க லக்னம் நகர்ந்து இப்போ ஏஎல்பி இங்கே போகுது, மகரத்தில் இருக்கு. இப்போ ஏஎல்பி முறைப்படி பார்க்குறப்ப லக்னத்தோட அதிபதி சனி பகவான் நல்ல நிலைமையில மகரத்திலே இருக்காங்க. சரி, இப்போ அடுத்தபடியாக நட்சத்திர புள்ளி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா திருவோணம் 4ஆம் பாதம். அந்த சந்திர பகவான் ஏஎல்பிக்கு 9ல இருக்காங்க, அவங்களும் நல்ல நிலைமையில இருக்காங்க. சரி, சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. இப்ப நம்ம கேள்வி வந்து 10ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட கேள்வி. இப்ப அந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிற இந்த 10ஆம் பாவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த 10ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா இங்க சூரிய பகவான், ஏன்னா அரசாங்க வேலைன்னு வரப்போ நம்ம சூரியனுடைய நிலை பார்க்கணும் கண்டிப்பா. இப்போ ஏஎல்பிக்கு சூரிய பகவான் இங்க மேஷத்துல இருக்காங்க. இங்க மேஷத்துல இருந்து அவங்க 7ஆம் பார்வையாக 1 2 3 4 5 6 7, 7ஆம் பார்வையாக அவங்களோட 10ஆம் வீட்டை பார்க்கறாங்க. ஏஎல்பிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கறாங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு நல்ல முறையில இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த வீட்டிற்கான அதிபதி சுக்கிர பகவான் ஏஎல்பிக்கு 5ஆம் பாவத்துல இருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். ஸோ இப்போ இந்த சூரியன் இங்க பார்வை பார்க்கறதுனால அரசாங்க வேலை வெளியூர் சார்ந்த வேலையா இருக்கலாம், 10க்கு 8 வருது, அந்த மாதிரி அமையறதற்கு வாய்ப்புகள் இந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறது பலனா கூறப்பட்டது. இது போல இப்ப வயது மாற மாற லக்னம் மாறும், இதன் மூலமாக அந்த பலனை எவ்வளவு எளிதா எடுக்க முடியுது அதை நீங்க எல்லாரும் கண்கூட பார்க்கிறீங்க. இந்த முறையை நமக்கு அருளிய என்னோட குரு திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்து என்னோட ஜாதக ஆய்வினை நிறைவு செய்கிறேன். ஜாதக ரீதியான ஆய்வுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகங்கள் பார்க்கணும்னா இங்கே வரக்கூடிய நம்பரில் contact பண்ணுங்கள். Thank you so much. வாழ்க வளமுடன்.